அத்தை, காலைக்கு என்ன சமையல் செய்யட்டும்?
கனி, அதெல்லாம் நீ எதையும் தொடக்கூடாது. எல்லாத்தையும் நானும் குமுதாவும் பாத்துக்கிறேன். நீ வேற எதுவும் வேலை இருந்தா போய் செய், சரியா?
அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தனியாக இருந்தப்போ நான் தான் எல்லா சமையலும் செய்வேன் தெரியுமா? இப்போ எல்லாமே நான் நல்லா சமைக்க கற்றுக்கிட்டேன் அத்தை. இன்னைக்கு உங்களுக்காண்டி நான் செஞ்சு கொடுக்குறேனே.
எம்மா வேணாம்மா, சொல்றதை கேளு, நாங்க பாத்துக்கிறோம்.
அத்தை ப்ளீஸ் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் சமைக்கிறேனே அத்தை.
சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி, ஏதோ உன் இஷ்டத்துக்கு உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய், சரியா?
அண்ணன் வேற இருக்காரு, அண்ணன் எது சாப்பிடுவாருன்னு தெரியலையே, அவருக்கு எது பிடிக்கும்? நான் இன்னைக்கு சிக்கன் குழம்பு வைக்கட்டுமா?
சிக்கன் வைக்க போறியா? ஆனா குமுதா புருஷன் சிக்கன்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாரு. மீன் குழம்புனா தான் அவருக்கு கொஞ்சம் பிடிக்கும். சரி, நீ சிக்கனை செய்ய, மீன் குழம்பு நான் வைக்கிறேன். உன் புருஷன் எங்க இருக்கான்? அவனை எழுந்து போய் கறி வாங்கிட்டு வர சொல்றியா?
இத்த, மீன் குழம்பு நான் நல்லா தான் செய்வேன், நானே மீன் குழம்பு வைக்கிறேனே.
சரி, எதுவோ பண்ணு, பார்த்து செய்யணும். கையில கீழ ஏதாவது தண்ணி கிண்ணி ஊத்திக்காத, சாப்பாடு வடிக்கிறேன்னு சொல்லி காய் வெட்டும் போது கையை கையை நறுக்கிக்காத. இல்லைன்னா காய்கறி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் எடுத்துட்டு வந்து கூட, நான் அப்படி உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் உரிச்சு தரேன்.
ஆ சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் கனி, உன்கிட்ட ஒரு விஷயமே சொல்ல மறந்துட்டேன் பாருமா.
என்ன காலங்கத்தாலே மாமியார் மருமகளை மாநாடு நடத்துறீங்க? ஏம்மா என்ன விஷயம் சொல்ல போற? என்கிட்டயும் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
ஏலே வந்துட்டியா? வாடா வாடா, வாங்கடி என்ன சொல்லணும்னு நினைச்சேன், வா. உங்க பெரியம்மாவும் உங்க பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் பொண்டாட்டி 3 பேரும் வீட்டுக்கு வராங்களாம். அண்ணனுக்கு இங்க ஏதோ ஒரு வாரத்துக்கு வேலை இருக்கான், அதனால குடும்பமா வந்து நம்ம வீட்டுல தங்குறோம்னு சொன்னாங்க. இம்புட்டு நாளா நீங்க 2 பேரும் வீட்டுல இல்ல, அதனாலதான் சரி அண்ணன் கேக்குறானே எப்படி வர வேணும்னு சொல்றதுன்னு வா வந்து தங்கிட்டு போயான்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு வாரம்னு சொல்லிருக்காங்க. ஆனா கனி, உனக்கு தான் சௌகரியமா இருக்குமா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு என்னமோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, நம்மள மாதிரி எல்லாரு கூடயும் ஒண்ணு மணா பேசி சிரிச்சு கலகலப்பெல்லாம் இருக்காத. அது உண்டு அது வேலை உண்டுன்னு தான் இருக்குமா?
ஏம்மா மறி கொழுந்து மைனியவா சொல்ற?
ஏலே, அவ இப்ப பேரெல்லாம் மாத்தி வச்சு என்னமோ மேரியா மாரியோ என்னமோ பேர் வச்சிருக்காடா. மறி குழந்தைன்னு இப்ப யார் கூப்பிட்டாலும் அவளுக்கு பிடிக்கிறது இல்லையா? உன் பெரியம்மா தான் சொன்னேன்.
<laughs> மறி கொழுந்து மாதிரி மேரி ஆயிடுச்சு. வரட்டுமா, தாராளமா வந்து தங்கட்டும். கனி, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை மாமா, வந்து தங்கி இருக்கட்டும். அப்போ அத்தை சாப்பாடு அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சிடலாம்ல?
ம் சரிம்மா.
அப்போ அத்தை நான் போய் அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
அம்மாடி கனி, கொஞ்சம் நில்லுதா.
ஏத்த
நேற்று உன் பிறந்த நாள், உன் பிறந்த நாளைக்கு இந்த அத்தை எந்த பரிசும் தர முடியல. அதான் உனக்குன்னு ஒரு சின்ன பரிசு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அது உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு.
என்னது பரிசா? நானே என் பொண்டாட்டிக்கு ஒரு பரிசு கொடுக்கல, நீ என்ன வாங்கி தந்திருக்க?
நீ ஒரு மூளைகட்ட முட்டா பையன், அதனால நீ ஒண்ணும் வாங்கி கொடுக்க மாட்டே. நான் என் மருமகளுக்காக வாங்கி கொடுக்குறேன், அது உனக்கு பொறுக்கலையேடா.
கூடுமா கூடு, தாராளமா கூடு. மாமியாரும் மருமகளும் சேர்ந்துட்டீங்கல்ல, இனி உலகமே பொறுக்காது. எப்ப வேணா பூகம்பம் புயல் எது வேணா வரலாம்.
அத்தை பாருங்க தவிர.
அந்த கருவாப்பைய கடந்த போறான் வீடு. இந்த குமுதா கூட உனக்கு என்னமோ வாங்கி வச்சிருக்கோம்னு சொன்னா. ஏன் குமுதா?
குமுதாவுமா? அப்ப நான் தான் வெத்து பீசா? ஏம்மா இந்த பிளான் எல்லாம் எப்பதான் போட்டீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஒரு ரோசா பூவாவது வாங்கி கொடுத்துருப்போம்ல. இப்ப என் பொண்டாட்டி என்னைய பத்தி என்ன நினைப்பா?
ஏலே, பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு பரிசு கொடுக்கறதெல்லாம் சொல்லியே செய்யணும், அது உனக்கே தோணணும் முட்டா.
என் பொண்டாட்டிக்கு பெரிய கிப்புட்டே நான் தான்.
ஆமா, கை கால் முளைச்ச கரடி குட்டி.
என்னம்மா கனியா, மாமா உனக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி தரலன்னு எதுவும் கோபம்லாம் பட மாட்டேன்ல? நான் இவங்களுக்கு வாங்கி கொடுத்ததே நான் தாண்டிய, நான் வாங்கி கொடுத்ததே இவங்க பேரை சொல்லி வாங்கிட்ட கொடுக்குறாங்க.
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அவன் கிடக்குறான். ஏலே, போய் கறி வாங்கிட்டு வா போடா.
அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்துட்டு தான் நான் போவேன்.
எம்மா, நான் தான் வந்துட்டேன். இது கனிக்கு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கியே, அதை குடுக்கணும் குடுக்கணும்னு சொன்னியே, குடுக்கவே இல்லையா? ஐயே, மறந்துட்டேம்மா. ராத்திரி நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டேனா, அதனால போய் படுத்து தூங்கிட்டேன். கனியோ, உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன் டி பிறந்த நாளைக்கு.
ஏன் மைனி அதெல்லாம் வாங்குனீங்க? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
இல்ல கனியே, நானும் அம்மாவும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். இனி அப்படியெல்லாம் எதுவுமே நம்ம வீட்டுல நடக்க கூடாது. நாம எப்பவும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும். ஆமாம்மா, நீ நம்ம குடும்பத்தை பார்த்து தான் 4 பேரு வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழணும்னு சொல்லி நம்மள ஒரு எடுத்துக்காட்டா நினைச்சுக்கணும். மக வாழ்க்கை தான் முக்கியம், மக தான் முக்கியம், மக நல்லா இருந்தா போதும்னு நினைச்சுக்கிட்டு நான் உன் வாழ்க்கையை வீணாக்கிட்டேமா. மகளும் மருமகளும் ஒண்ணுதானே, நீ தான் எனக்கு புரிய வச்சதே. இனிமே எதுவும் செஞ்சாலும் உனக்கும் குமுதாவுக்கும் சரிபாதியே தான் செய்வேன். நீ எனக்கு ரெண்டாவது பொண்ணு மாதிரி. ஆமா கனி, எனக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சின்னு யாரும் இல்ல, ஒரே ஒரு தம்பி தான். உன்னைய நான் என் தங்கச்சி மாதிரியே அக்கா மாதிரியே நினைச்சுக்காம நான் உன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பொறாம பிடிச்சிக்கிட்டு கடந்திருக்கேன் பத்தியா? என்னைய நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு.
ஆஹா, என்னடா நடக்குது இங்க? என் அக்காவா இப்படியெல்லாம் பேசுறது? ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும் போலயே, உள்குத்து.
ஏலே சும்மா கடடா, அந்த பிள்ளைக்கு மறுபடியும் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணிடாத. ஏம்மா, அவன் சொல்றதெல்லாம் எதுவும் கேட்காதம்மா. இனி அந்த பையன் ஏதாவது ஏடா கூடமா உன்கிட்ட வச்சுக்கிட்டா ஒரே வார்த்தை சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை விட்டு துரத்திடுறோம். பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? கிஃப்ட் எடுத்து கூடு.
எத்த, நீங்களும் மைனியும் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறது பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதை விட வேற என்ன கிஃப்ட் வேணும்? நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்சதே பெரிய கிஃப்ட் தான். நானும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன் அத்தை. என்னைய மன்னிச்சிருங்க அத்தை.
இந்தாம்மா கனி, இதுதான் என்னோட கிஃப்ட். நல்லா இருக்கா பாரு. இது என்ன ஏதுன்னு தெரியல. சந்தை கடைக்கு போனா வேலைக்கு போறவங்களுக்கு இந்த புக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்தானுவேன். சரி, நம்ம மருமகளுக்கு ஒண்ணு வேணும்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஏம்மா, நீ ஒரு படிக்காத மேதங்கிறத நிரூபிச்சிட்டமா. இந்த புக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாம உன் மருமகளுக்கு வாங்கிட்டு வந்து தந்திருக்க பத்தியா? கனியா, உள்ளார பிரிச்சு பாரு, எதுவும் ஏபிசிடி வாய்ப்பாடா இருந்துட போகுது.
ஏலே, எனக்கு அது கூட எதுன்னு தெரியாது. உன்னை மாதிரி நான் என்ன மக்கடா? நான் 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிருக்கேன்டா.
குமுதா, நீ என்ன என் பொண்டாட்டிக்கு ஸ்லேட் வாங்கி வச்சிருக்கியா?
இல்லட்டா வாங்கி உனக்கு தான் கொடுக்கணும். அவ நல்லா படிச்சு புள்ள, அவளுக்கு எதுக்கு? கனி, என் கிஃப்ட் இந்தா. கனி, இந்த சுடிதாரு என்னோட பரிசு, அப்புறம் இந்த வாட்ச் உங்க அண்ணனோட பரிசு.
குமுதா, உங்க கோஷ்டில மாமாவும் உண்டா?
உங்க மாமா தான்டா இதுக்கு ஐடியாவே கொடுத்தாரு.
மைனி, இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு.
சேலை எடுக்கலாம்னு தான் பார்த்தேன். அப்புறம் நீ தான் எப்பவும் சேலையே கட்டிக்கிட்டு இருக்கல, அதான் வீட்டுக்கு வேற என் அண்ணன் ஒய்ஃபும் வர போறாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா டீசெண்டா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நீ இந்த மாதிரி சேலை கட்டிக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனாலதான் நீ இனிமே சுடிதாரே போட்டுக்கோ, சரியா?
குமுதா, அவங்க அப்படி இருக்காங்கன்றதுக்காக நாமளும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணுமா? நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதானே செய்ய முடியும்.
ஏய், அப்படி இல்லடா, அந்த பொண்ணு நல்ல ஏதோ பெரிய இடத்து பொண்ணு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து என் மருமகளை ஏதோ மட்டமா நினைச்சிட கூடாது இல்லையா? அதனாலதான் மருமகளை யாரும் குறைச்சி எடை போட்டுற கூடாது.
கனியோ, பாத்தியா? ஆஹா, 10 நாள் என் அம்மா விட்டு பிரிஞ்சிருந்ததுக்கே உனக்கு இந்த வீட்டுல பவர் ரொம்ப அதிகமாயிடுச்சே.
அத்தை, அப்போ நான் போய் சமையல் வேலையெல்லாம் பார்க்குறேன்.
ஆ சரி வா கண்ணி, நானும் உனக்கு ஒத்தாசை பண்றேன்.
என்னடா இது, இந்த வீட்டுல எல்லாமே தலைகீழ நடக்குது.
ஏன் அக்கா வேலை செய்ய போறலா? ஐயோ,
ஏய் இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் எதையுமே தொட மாட்டேன்டா.
சாப்பாட்டை கூட தர மாட்டேல்ல.
அம்மா ஈடுபட்ட பையல ஈடுபட்ட பையல போடா.
ஏம்மா அடுத்த மாசம் எனக்கும் பிறந்த நாள் வருது, எனக்கு இப்படி எல்லாம் கிஃப்ட் தருவீங்களா?
தாரம் ரெண்டு கட்டு விளக்கு மாதிரி சீவி வச்சிருக்க, அதை எடுத்து தாரேன், போய் வித்துட்டு வா.
இந்த வீட்டுல நமக்கு மரியாதை அவ்வளவுதான் போல. இனி நம்மள ஒரு செல்லா காசை கூட நினைக்க மாட்டாங்க.
போய் வேலை வித்த பாருடா, ஏ சுத்திக்கிட்டு கிடப்பான்.
சரி சரி, காசு கொடு, கறி வாங்க. அப்புறம் எனக்கு செலவுக்கு போயிட்டு வர்றதுக்கு பணம் கொடு.
இவன் எங்களுக்கு செலவு பண்ணுவானா இல்ல நாங்க இவனுக்கு செலவு பண்ணுவானான்னு தெரியல.
இப்ப நீ தரியா இல்ல உள்ள போய் 5 டப்பாவில் எவ்வளவு இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி எடுத்துக்கிட்டு போட்டா?
ஏலே உள்ள போய் 5 டப்பால எங்கேயாவது கைய வச்சே அம்பிட்டு தான் பாத்துக்க. தார போ.
என்ன மேடம் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களோ?
அப்புறம் இருக்காதா? நான் நினச்சி கூட பார்க்கல அத்தையும் குமுதமைனியும் இப்படியெல்லாம் எனக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு.
என் வீட்டாளுங்களும் கொஞ்சம் நல்லவங்க தாண்டி. ஆனா என்ன அப்பப்ப கிறுக்கு மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
மாமா இனி நாம எப்பவும் சண்டையே போடக்கூடாது மாமா. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அத்தையும் மைனியும் விட்டு இந்த வீட்டை விட்டும் போகக்கூடாது. இனி நாம இங்கே தான் இருக்கணும். இவங்களை பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை மாமா. நம்ம ரெண்டு பேரும் நல்லா வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு இவங்க எல்லாருக்கும் எல்லாமே நாம தான் மாமா செய்யணும்.
ஆ செய்யலாண்டி செய்யலாண்டியே.
ஆ அதுக்கு நீ தான் வேலைக்கு போகணும்.
போறோம் டி, இப்பதானே அங்கிருந்து வந்தேன். போலீஸ்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்துவிட்டோம். என்ன நினைக்கிறாப்புலன்னு தெரியல. இதா எங்க அண்ணன் வந்துட்டு போகட்டும், ஒரு வாரம் கழிச்சு நம்ம குடும்பத்தோட அங்கேயே போயிடலாம், சரியா?
நிசமாவா?
ஆமா கனியே, சோனியா பிள்ளைக்கு ஏதோ ரொம்ப மேலுக்க முடியலையா, அதான் போலீஸ் ஃபோன் பண்ணாரு காலையில. நாம சரி ஒரு வாரம் கழிச்சு குடும்பத்தோட அங்கேயே போயிருந்து அந்த பிள்ளைய பாத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
உங்க அம்மா கிட்ட எல்லாம் கேட்டியா?
அண்ணெல்லாம் வந்துட்டு போகட்டும், அதுக்கு பிறகு முடிவு பண்ணிக்கலாம்.
ம் சரி மாமா.
ஏடி குமுதா, சாப்பிட்ட கையோட இந்த தட்டெல்லாம் கழுவி போடு கழுவி போடுன்னு எத்தனை முறை சொல்றேன். இந்த பாரு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா இப்ப எவ்வளவு பாத்திரம் சேர்ந்திருக்கு பாரு. எம்மா சாப்பிட்டுட்டு உடனே வேலை செஞ்சா சோறு சீக்கிரம் செமிச்சிடுமா. சோறு செமிக்க தாண்டி வேலை செய்வாங்க. அப்புறம் நல்லா திருடு திருடு தூங்கினா அப்படிதான் உன்னைய மாதிரி குந்தாணி மாதிரி இருப்பாங்க.
அத்தை மைனி, நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன்னு சொன்னால, அப்புறம் நீங்க ஏன் வந்து பார்க்குறீங்க?
இல்ல கனி, அப்புறம் எல்லாருக்கும் சாப்பிட நேரமாகுதுல்ல. அதான் இந்த தம்பி மீன் வாங்க போயிட்டானா, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவன் வாங்கிட்டு வந்தானா அப்படியே அலசி குழம்புல போட்டுடலாம். ஏடி அவனை நம்பியாடி நீ குழம்பு வச்ச? அவன் போனவன் இன்னைக்கு வரணும் நாளைக்கு வரணும் யாருக்கு தெரியும். அப்படியே ஒரு ஒரு கடையா வாய் பார்த்துட்டு காலைக்கு போனவன் சாயங்காலத்துக்கு தான் வந்து சேருவான். அவன் வரலன்னா வெறும் புளி குழம்பா எடுத்து ஊத்தி குடிக்க வேண்டியதே. இவ்வளவு நேரம் சும்மா தானே இருந்த வாயை பத்திக்கிட்டு அப்பெல்லாம் சொன்னா என்ன?
சரி வேற எதுவும் வேலை இருக்கா? அத்தை கொடுங்க, இந்த பாத்திரத்துல நான் தொலைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாமா, இந்த வெங்காயம் இருக்கு, அதை கொஞ்சம் நறுக்கி தாரியா? எம்மா ராத்திரிக்கு என்னம்மா சமைக்கிறது? பெரியம்மாவோட மருமவ நைட்டெல்லாம் டிஃபன் தான் சாப்பிடுவாளாம், நம்மள மாதிரி சோறுலாம் சாப்பிடவே மாட்டாளாமே. ஆமாடி, என்னடி பண்றது? எனக்கு ராத்திரிக்கு சோறு இருந்தாதான் நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்குற அளவுக்கு உறக்க வரும். ராத்திரி நேரத்துல இட்லி தோசை எல்லாம் சாப்பிட்டா கட்டுப்படி ஆகாதே. ஏடி அந்த பொண்ணுக்காரிக்கு வேணா இட்லி தோசை உப்புமானு ஏதாவது செஞ்சு கொடுத்தலாம் ராத்திரிக்கு. நமக்கு வேணா சோறாக்கிக்கலாம். ஏமா அப்புறம் அவங்களுக்கு மட்டும் இட்லி தோசை செஞ்சு கொடுத்துட்டு நமக்கு சோறாக்கினா அவங்க என்னமா நினைப்பாங்க? சரி இன்னைக்கு ராத்திரிக்கு இட்லி ஊத்தலாமா? இன்னைக்கு நடக்கிற கதையே பேசும், மத்த நாள் அடுத்தது பாத்துக்கலாம். உபதா தயவு செஞ்சு நீ மட்டும் இட்லி ஊத்திராதடி. ஏமா நானே ஊத்தி தாரேன். கனியா அவ இட்லி ஊத்துற கதையை கொஞ்சம் கேள.
ஏன் மைனி என்ன செஞ்சீங்க?
அது ஒண்ணுமில்லட்டி குமுதா, ஒரு நாளைக்கு என் அம்மா நானும் என் தம்பியும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப விட்டுட்டு வேலைக்கு போயிடுச்சு. என் தம்பி ரொம்ப பசியா இருக்குன்னு சொன்னானா, ஐயோ என்னடா இது, நம்ம தம்பி பசியில அழுகுறானே, நம்மளால தாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்னு பார்த்தேன். அப்பன்னு எங்க வீட்டுல இட்லி மாவு இருந்ததா, சரி அதான் மாவு இருக்க இட்லி ஊத்தி கொடுக்கலாம்னு சொல்லி அழகா இட்லி எல்லாம் ஊத்தி அடுப்புல வச்சு வெறுவு கட்டைய போட்டு நெருப்ப நான் கொளுத்துறேன் கொளுத்துறேன் கொளுத்துறேன். முக்கால் மணி நேரத்துக்கு கொழுந்து விட்டு எரியுது.
அப்புறம் முக்கால் மணி நேரமா?
அட ஆமாடி. சரி இட்லி வெந்திருக்குமேனு பானையை இறக்கி வச்சு அந்த தட்டை தூக்கி பாக்குறேன். என்னால இட்லி குண்டான திறக்கவே முடியல, டைட்டா இருக்கு.
அச்சச்சோ,
என்னடா இது, இட்லி குண்டான் கொஞ்சம் கூட வெயிட்டே இல்லையே, இட்லி வெந்துச்சா இல்லையான்னு எனக்கு ஒரு யோசனை. அப்புறம் குண்டான திறந்து பார்த்தா அடியில ஒரு சொட்டு தண்ணி இல்ல.
தண்ணி எல்லாம் தீந்துருச்சா? கொஞ்சமா தண்ணி வச்சிங்களா?
அட போமா, தண்ணி ஊத்தாம இட்லியை வச்சிருக்கா. அது என் மாமியாருக்கு மாமியார் வாங்கி கொடுத்த இட்லி குண்டா. எத்தனை காலத்துக்கு நான் வச்சிருந்தேன் தெரியுமா? இந்த ஒரு நாள் இட்லி சுடுறோம்னு சொல்லி அந்த குண்டானையே வெடிக்க வச்சுட்டான். அதுல இருந்து இட்லினால எங்க அம்மா அப்படியே அலறுவாங்க.
அதுக்கு தான் அத்தை நீங்க இட்லி செய்ய வேணாம்னு சொன்னாங்களா?
ஆமா, அதுக்குத்தான்.
அத்தை நானும் அப்படி செய்ய மாட்டேன், நான் நல்லா தான் இட்லி செய்வேன். நைட்டுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும் வைக்கலாம். மைனி ஒரு அரை தேங்காய் மட்டும் எடுத்து நைட்டுக்கு திருவித்தாங்க.
அரை தேங்காய் எப்படி எடுத்து திருவி தருவா பாரு. அவகிட்ட ஒரு வேலை விடுறதும் சும்மா கிடக்கிறது ஒண்ணு.
ஏன் அப்படி சொல்றீங்க? இப்படி ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி வேலை செய்ய பிடிக்கும்? அவங்கள என்கரேஜ் பண்ணணும்.
நல்லா சொல்லுடி உன் மாமியார்கிட்ட. கல்யாணத்துக்கு பிறகு உன் நாத்தனாக்காரி எப்படி தேங்காய் சட்னி வச்சான்னு கேளு.
ஏன் மைனி அப்ப என்ன செஞ்சீங்க?
அது ஒரு பெரிய கதை. கல்யாணம் ஆகி ரெண்டாவது நாள் என் மாமியாரு தேங்காய் சட்னி வைக்க அரை தேங்காய் குடுன்னு கேட்டுச்சு. என் காதுல சரியே கேட்கல. எத்த எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணும் கேட்டேன். அரை குடு அரை குடுன்னு சொன்னுச்சு. என்னடா இது, முன்னாடி தேங்காய் கேட்ட பொம்பளை இப்ப அரை குடு அரை குடுன்னு கேக்குதுன்னு ஓங்கி பலார்னு ஒரு அரை விட்டேன். அன்னைக்கு செவிடா போன காதுதான் இது நாள் வரையும் கேட்கல. அன்னையில இருந்து என் புருஷன் தேங்காய் சட்னினாலே அலறிக்கிட்டு ஓடுவாரு.
எம்மா எனக்கு தேங்காய் சட்னியே வேணாம், ஏதாவது சட்னி வச்சு நானே பாத்துக்கிறேன். அப்புறம் என் காது செவிடா போயிட போது மைனி.
என்ன கண்ணி நீ கிண்டல் பண்ற? உழுவ குழம்பு சுண்டி சட்டி கருவுது பாரு. ஒரு வேலைக்கும் தரம் கிடையாது, நல்லா தின்னுட்டு மட்டும் தூங்குவா. அக்காவும் தம்பி எப்படிதான் என் வயித்துல வந்து பிறந்தீங்களோ? நான் இருக்கிறதுல கொஞ்சம் கூட இல்லடி நீங்க. எம்மா பொய் சொல்லாத. பாட்டு என்ன சொல்லும்? உன் பிள்ளை ரெண்டு உன்னைய மாதிரி மட சாம்பிரணியா வந்து பிறந்திருக்குன்னு சொல்லுமா சொல்லாத? சொல்லிடுச்சு அது வேற.
ஐயோ நீங்க ரெண்டு பேரும் எப்படிதான் சேர்ந்துருக்கீங்களோ தெரியல.
எங்க அம்மா இப்படித்தான் அடிக்கடி காமெடி பண்ணிக்கிட்டு கிடக்கும். அதுக்காண்டி இந்த தெருவுல கிடக்கிறவெல்லாம் தேடி வந்து வாய் கொடுத்து வம்புவாங்க வாழ்வேன். ஆமா நீ பார்த்த, நான் தான் வேலை இல்லாத தெருவுல இருக்கிறவங்கள்ட்ட வாய் கொடுத்து வம்பு வாங்குறேன். பாத்தியா நான் என்ன சொன்னா அது என்ன சொல்லுது பாரு. நீயும் உன் வாயை கொடுத்துறாத கண்ணி.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே. அத்தைக்கிட்ட வாய் கொடுத்து மீற முடியுமா?
வந்துட்டாள் இப்பதான் என்னைய குறை சொல்றதுக்கு. ஆமாடி, எனக்கு ஊர்லயே பெரிய வாய், என்கிட்ட யாரும் வாய் கொடுக்காதீங்க.
இத்த இது சும்மா காமெடிக்கு தான் சொன்ன, கோச்சுக்காதீங்க.
காமெடி வேணா கோமெடி வேணா, சோறு ஆக்கி தின்னா தின்னுங்க, இல்லைன்னா ஏதாவது பண்ணுங்க.
மைனி என்ன மைனி கோச்சிக்கிட்டு போறாங்க?
ஏன் கண்ணி, நான் தான் அவங்களுக்கு கிண்டல் பண்றேன்னு நீயுமா பண்ணுவேன்? இந்த பாரு, 1000 பேர் 1000 சொன்னாலும் மருமகாரி எதுவும் சொன்னா மாமியாருக்கு பிடிக்காது கண்ணி. என்ன பொண்ணு போ.
இப்பந்தான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம், அதுக்குள்ள சண்டை வந்துருச்சே.
சரி விடு, அது எங்க போயிடும். இந்த சூடா மீன் குழம்பு வச்சு இறக்கி வச்சா ஓடி வந்துடும். நீ வேற எதுவும் வேலை இருந்தா பாரு, சரியா? ரொம்ப நேரம் கிச்சன்ல நின்னுட்டேன், நான் போய் கொஞ்சம் தூங்குறேன்.
என்ன இவங்க சண்டையும் போடுறாங்க, சந்தோஷமாவும் இருக்காங்க. இனி நாம எதுவும் வாய் தரக்கூடாது போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் எது சொன்னாலும் பேசாம அமைதியாக கேட்டுக்கிட்டு போகணும். நாம ஏதாவது வாய் திறந்தா தானே பிரச்சனை வருது. எதுக்கு நம்மளால தேவையில்லாத சண்டை இந்த வீட்டில்? இப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கிறதும் நல்லா தான் இருக்கு. இனி எப்பவும் இப்படியே இருந்துக்கலாம். விட்டு கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல.
கனிய
மீன் வாங்கிட்டு வந்துட்டியா? சீக்கிரம் கொடு, குழம்பு வேற நல்லா கொதிச்சிடுச்சு.
அது இருக்கட்டும், நீயும் என் அக்காவும் அம்மாவும் என்னடி சொன்னீங்க? கோச்சிக்கிட்டு போய் உட்காந்துருக்க யாங்க நீ?
நான் எதுவும் சொல்லலை, விளையாட்டா பேசணும் அவ்வளோதான்.
இப்ப பாரு, விளையாட்டா பேச போய் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. உனக்கு என்ன பேசணும் ஏது பேசணுமே தெரியாதா?
நான் சத்தியமா எதுவுமே சொல்லலை.
இப்ப என்ன கேட்டுப்புட்டான் அதுக்குன்னு அழுகுற?
அவனும் அழலாம் இல்லை.
ஏய், சும்மா கிண்டலுக்கு பேசணும் மாட்டியே. நீயும் என் அக்காவும் எதோ எங்க அம்மாவை கிண்டல் பண்ணீங்களாமே, அதான் புலம்பிக்கிட்டு கிடந்துச்சு. சரி அதை வச்சு உடனே ஏதாவது ட்விஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அழுதுட்டேன். அழுதியே காரியம் சாதிக்கிற நீ.
மூஞ்ச பாரு, எனக்கு எப்போ பாரு என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாதான் உனக்கு தூக்கம் வருமா? பா எருமை, பயந்துட்டேன் நான் வேற.